இனிய பணிவான என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் சா. யோகேஸ்வரன். நான் தேவகோட்டை சேர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். எனக்கு பேச கிடைத்துள்ள தலைப்பு தெற்காசியாவின் சாக்ரடிஸ். பள்ளி பருவத்தில் படிக்கும் பொழுதே பிற இனத்தவர் வீட்டில் தண்ணீர் குடித்ததற்காகவும் தீன்பண்டங்கள் சாப்பிட்டதற்காகவும் கைவிலங்கும் கால் விலங்கும் போடப்பட்ட அந்த சிறுவன்தான் பின்னணியில் சுயமரியாதை சுடராக பகுத்தறிவு பகலவனாக விளங்கினார் தந்தை பெரியார் என்னும் ராமசாமி அவர்கள். மக் தாழ்த்தப்பட்ட மக்களின் கைவிலங்கை உடைப்பதற்காக சிறுவயதிலேயே விலங்கு பூட்டப்பட்டாரோ என்னவோ. அவர் எப்பொழுதும் பஜனை, பத்தி பாடல்கள், ஆழ்வாரின் பாசுரங்கள், காதா கலட்சயங்கள் ஆகியவற்றை அவர் இல்லத்தில் கேள்விகள் கேட்டு கேட்டு மக்களை மக்களை சிந்திக்க செய்த சீர்திருத்தவாதியாக அவர் விளங்கினார். இவரிடம் வீ வீரமும் விவேகமும் ஒருங்கே இணைந்தது. தேரோடும் தெருவில் சுற்றித் திரிந்தவர் என்றாலும் ஊரோடு ஒத்து போகாமல் உரிய சிந்தனையை மேற்கொண்டதால் தமிழின தலைவராய் மாறினார். தமிழின தலைவராய் மாறினார். இவர் பள்ளி ப இவர் பள்ளி ப இவர் பள்ளி பருவத்தை விட இவர் பகுத்தறிவு வாழ்க்கையே மிகவும் சுவையானது. பெற்றோரின் பேச்சை அப்பொழுது மீறக்கூடாது என்பது ஓர் கடுமையான காலம். யா பெ பெற்றோர் சொன்ன பெண்ணை தான் திருமணம் செய்ய வேண்டும், யாரையும் எதிர்த்து பேசுதல் கூடாது. அதில் பெரியாரும் உறுதியுடன் இருந்தார். அப்பொழுது நாகம்மையார் அவர் அம்மையார் அவருக்கு திருமணம் செய்த ஏற்பாடு செய்தார்கள். அதை எதிர்த்து விட்டு நான் திருமணம் செய்தால் பெரியாரை தான் பெரியார் என்னும் ராமசாமியை தான் திருமணம் செய்வேன் என்று கூறிவிட்டார். வேறு வழியின்றி பெரியாரும் ராம் பெரியார் பெரியாரும் நாகம்மையும் திருமணம் செய்து கொண்டார்கள். நாகம்மை சைவம், அவர்கள் கோயிலுக்கு செல்லுவார்கள் என்று பெரியாருக்கு தெரிந்தவுடன் அவர் அவர் தந்திர செயல்களால் அதை தடுத்து நிறுத்தினார். அவர் வாழ்க்கையை அவர் இன்புற்று வீட்டை விட்டு வெளியேறினார். சொல்லாமல் கொள்ளாமல் ஊரை விட்டும் வெளியேறினார். அவரிடமும் எவ் எவ்வளவோ செல்வமும் செழிப்பும் இருந்தாலும் அவர் துறவியானார். அவர் காசி போன்ற இடங்களில் சுற்றித் திரிந்தார். அது மட்டுமல்லாமல் சிந்தனைவாதி, சீர்திருத்தவா சீர்திருத்தவாதி. அவர் மூ மூட பழக்கங்களை ஒழிக்க வேண்டும் என்று அயராத உழைத்தவர். அவர் தன் உண்மைகளை ஊருக்கு எடுத்துரைக்க தயங்காதவர். அது மட்டுமல்லாமல் இவர் சொற்பொழிவு ஆற்றச் செய்து மக்களை சிந்திக்கச் செய்தவர். மக்களை சிந்திக்க செய்தவர். இவர் அனைத்து நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு இவர் அனைத்து நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு மக்க மக்களை சிந்திக்க செய்த பகுத்தறிவு ஊட்டியவர். அது ப பகுத்தறிவை ஊட்டியவர் இவர். அது மட்டுமல்லாமல் இவர் ஒரு பிரச்சா ஒரு பிரச்சாரத்துக்கு செல்லும் பொழுது அங்கே பிரமாண சத்திரம் என்று ஒன்று இருந்தது. அப் அங்கு பிரமாணர்களுக்கு மட்டுமே சாப்பாடு, மற்ற அனை மற்ற யாருக்குமே பச்சை தண்ணீர் கூட கிடையாது என்று அங்கு சொல்லிவிட்டார்கள்.
அதற்கு பெரியாரோ, புண்ணியம் தேட இடத்தில் வந்த கூ இடத்தில் புண்ணியம் தேட இடத்தில் கூடயா இப்படி என்று அவர் மண் அவர் உள்ளத்தில் உள்ளத்தில் கோபம் வந்தது. அது மட்டும் அது மட்டுமல்லாமல் இவர் உள்ளத்தில் நாம் சீர்திருத்த சமூகத்தை மாற்ற வேண்டும் என்று அவர் பகுத்த பகுத்தறிவை அவர் பகுத்தறிவு அவர் உள்ளத்தில் பகுத்தறிவு வந்து புறப்பட்டார். அதன் பின் இவர் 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 உள்ளத்தில் பிராமணர்கள் மேலும் வெறுப்பு வெறுப்பு ஏற்பட்டது. பிராமணர்கள் மக்களை இப்படியெல்லாம் பேசுவார்களா என்று பெரியாரின் உள்ளத்தில் வெறுப்பு வந்தது. அதை அது முளைவிடத் தொடங்கியது. தா அது முளைவிடத் தொடங்கியது. செடியாகின, மரமாகின, கிளைகள் மட்டுமே முளைக்கவில்லை. இதை நாம் எப்படியாக மாற்ற வேண்டும் என்று பெரியார் நினைத்தார். இதை எப்படியாக மாற்ற வேண்டும் என்று பெரியார் நினைத்தார். இந்த சமூகத்தை நாம் மாற்றி ஒரு சீர் சீர்திருத்தவாதியாக ஆக வேண்டும் என்று நினைத்து அவர் பல கொள்கையுடன் இருந்தார். இவ் பல கொள்கையுடன் இருந்தார். இவர் பிர அந்த ச அந்த சத்திரத்தையும் மாற்றி இவர் ஒரு நீதிபதியாக, கௌரவமான நீதிபதியாக மாறினார். இவர் மக்கள் மக்கள் இவர் மக்களை மக்களை ஒன்று கூடி நாம் அனைவரும் பெ நாம் அனைவரும் தாழ்ந்தவர்கள், பெ பெரியவர்கள் கிடையாது, நாம் அனைவரும் ஒன்றானவர்கள் என்று பெரியார் கூறினார். பெரி பெரியாரை ஆதலால் பெரியாரை போற்றிடுவோம், புகழ்ந்திடுவோம். நன்றி, வணக்கம்.